என்ன அக்கா, குடிக்க தண்ணி பிடிக்கிற இடத்துல குளிக்கிறதுக்கு தண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த லட்சணத்துல குடத்தை வேற வச்சிருக்கீங்க.
கேக்குறோமே, பதில் சொல்றாங்களா பாத்தியா?
நம்ம எவ்வளவு பேசுறோமே, சட்டை பண்றாங்கன்னு பாத்தியா? ஒருவேளை காது செவிடா இருக்கும் போல இருக்கு.
காது செவிடா இருந்தா அப்படி முறைச்சு பாப்பாங்களா என்ன?
காது செவிடோ கிவிடோ நமக்கு என்னத்துக்கு அது? அக்கா, குடிக்கிறதுக்கு மட்டும் தாக்கா தண்ணி வருது. ரெண்டு குடம் புடிச்சிட்டு போலாம்க்கா, எல்லாருக்கும் தண்ணி வேணும்ல. என்னக்கா இவங்க?
வாங்கடி, வந்து தண்ணிய புடிச்சுக்கோங்க.
என்னது டீயா? எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன டீ போட்டு பேசுவ?
உன்னை டீ போட்டு பேசாம பெரிய கலெக்டர் பொண்டாட்டி உன்னை மேடம்னு கூப்பிடுவாங்களா என்ன?
ஆமா. அக்கா, ஒலை வைக்கிறதுக்கு தண்ணி இல்ல, எனக்கு ஒரே ஒரு குடம் தண்ணி கொடுக்கா. இவகிட்ட என்னடி பேச்சு? ஒரு குடத்தை தூக்கி இடுப்புல வச்சுட்டு போவியா? நின்னு பேசிட்டு இருக்க.
எடுத்து பாரு, வச்சு பாரு, வச்சு பாருடி.
கைய வச்சா என்னடி பண்ணுவ? அக்கா வேணாம்க்கா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்க.
ஏய் ஏய், கைய வச்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
கைய
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா ஏய், போடி அந்த பக்கம்.
அக்கா இப்படி வாங்க.
எவ்வளவு தண்ணி எடுத்து பாருங்க, அப்புறம் அவ்வளவுதான். ஏய் ஏய், வாடிடி, வாடி பார்க்கலாம்.
அக்கா மேல ஊத்துறதுக்கு அடிச்சுக்காதீங்கக்கா. ஏய், உன்ன சொன்ன அக்கா விடுங்க.
ஏய் ஏய்,
இங்க வா, இங்க போட்டேன் உனக்கு.
அக்கா
யோ, பொம்பளைங்க சண்டை போடுற இடத்துல உனக்கு என்ன வேலை?
எதுக்கு சண்டை போடுற? எது?
யார் யா நீ?
ஏய் பேச, ரொம்ப பேசுற நீ. நானும் பாத்துட்டு ரொம்ப தான் சொல்றேன். நீ பாரு, ஊருக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு ஆம்பளை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்க பொம்பளைக்கு அடிபடி ஜாங்கி நாங்க பார்த்துட்டு இருக்கதா? நான் யாருங்கிறது உனக்கு தேவையில்லை. இப்போ உனக்கு தண்ணி தானே வேணும்.
ஆமா.
அங்க பாரு. டேய் சாரா மணி, குடத்தை வாங்கடா. எல்லாரும் கொடு, எல்லாரும் குடத்தை கொடுங்கடா. வா இந்த பக்கம். என்ன போதுமா? நல்ல சிரிப்பு.
யோ, தண்ணியே வரல, எல்லாருக்கும் குடத்தை குடுத்துட்டு இருக்க. குடம் குடுக்கறியே, தண்ணி வருமா? இது எப்படி இருக்கு தெரியுமா? மொட்டை அடிச்ச பொம்பளைக்கு பூ கொடுத்தா மாதிரி இருக்கு.
இப்படிதான் உன்ன மாதிரி ஊருக்கு ஒருத்தி இருந்தா ஊர் விளங்குற மாதிரி தான். ஏன் அவசரப்படுற? அவளை முட்டா இல்லை நானு. தண்ணி வேணும். அங்க பாரு, தண்ணி வருது. போதுமா? பத்தாண்டா தண்ணில தள்ளிட்டே போ.
ஏய் வாங்கடி வாங்கடி, வாங்க வாங்க ஓடுங்க.
யோ, தள்ளியா? ஏய், தள்ளுங்கடி. எப்படி வரீங்க நானும் பாக்குறேன்.
பாவி பொம்பளையா இவ தள்ளி உயிரை போயிட்டு போறாளே. அம்மா, என்ன பொம்பளையா இருக்கு? ஒரு பொம்பளையாம்மா எப்படித்தாம்மா கலந்துருக்கீங்க?
தள்ள தள்ள.
தள்ளுடி, தள்ளு.
நீங்க சொல்லு.
குடத்தை எடு.
ஏம்மா எல்லாரும் தண்ணி பிடிக்க போறாங்க, நீ ஏம்மா போகல?
நான் தான் முதல்ல பிடிப்பேன்.
உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னுதான்.
இந்த பாருமா, இந்த நாட்டோட முதுகெலும்பு விவசாயம் தான். அதே மாதிரி இந்த நாட்டோட ரெண்டு கண்களும் நீங்க தான். நீங்க போய் இந்த தண்ணிக்கு சண்டை போடலாமா?
தண்ணியே வராத இந்த ஊர்ல எங்களுக்கு தண்ணியையும் கொடுத்து குடத்தையும் கொடுத்துருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கணும் சார்.
பரவாயில்லம்மா.
ஏ சிவகாமி, எதுக்கு இங்க நின்னு சும்மா பேசிட்டு இருக்க? போய் தண்ணிய முதல்ல புடி, இல்லைன்னா காலி ஆயிடும்.
ஆமாம்மா, தண்ணி காலையா, நீ போய் தண்ணி எப்படி போ.
ஆமா சிவகாமி, உனக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்காமே?
ஆமாண்டி, அடுத்த மாசம். பொண்ணா பிறந்தா யார் வீட்டுக்காவது போய் தானே ஆகணும். வேம்புலிக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்க போனோம். சாயங்காலம் போலான் இருக்கேன். நீயும் என் கூட வரியா?
ஆ, போலாம் கண்டிப்பா. சீக்கிரமா போய் தண்ணிய புடிச்சிட்டு வா.
சரிடி.
வேம்புலிக்கு பத்திரிகை வைக்க போறியா? அமுக்குறண்டி வேம்புலி அப்படியே அமுக்கிட்டு நான் அவார்டு வாங்கினா இல்லையாப்பா வர்றேன்.
நம்ம குருக்கள் இருக்காரே, அவர் குருக்களே இல்ல, வெறும் மண்ணு.
என்ன சொல்றேன்? அப்படின்னா அவருக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
அதெல்லாம் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? அதுபடி நடக்க தெரியலையே.
என்ன சொல்றேன்?
ஆமா, கட்டிண்டு போனவ அறுத்துண்டு வந்தப்ப வெள்ளை புடவைய கட்டி மூலையில உட்கார வைக்க தெரியலையே.
ஓஹோ,
வேம்புள்ளி சொன்னான்னு அவளுக்கு மறுமணம் செஞ்சு வச்சு நம்ம ஆச்சாரத்தையே கலங்கப்படுத்திட்டானே.
ஆஹா, வேம்புலியா?
நிறுத்து ஓய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உன் நாக்கு அழுகிரும். பகவான் கீதையில எந்த இடத்துலயாவது மறு விவாகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? ஏதோ ஒருத்தன் நல்ல காரியம் பண்ணியிருக்கான், அதை விட்டுட்டு ஏதோ பேசிட்டு இருக்கேள்.
ஆஹா, அப்ப வேம்புலி இந்த ஊருக்குள்ளதான் இருக்கான்.
இப்ப சொல்றேன் ஓய், உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நான் வரேன். உன் கூடலாம்.
என்ன குறுக்கல, உங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்படி என்ன தகராறு?
தகராறுலாம் ஒண்ணு இல்ல, அட்வைஸ் பண்ண அவனுக்கு பிடிக்கல.
சரி, இள வயசு அப்படித்தான் இருக்கும். சரி, குருக்கள் தனியா இருக்கார் போங்க.
வரேங்க.
வேம்புலி மொத்தத்துல ஊருக்குள்ளதான் இருக்கான். பிடிக்கிறேன்.
நிறைய வேலை பாக்கி.
சாரிம்மா, சாரிம்மா, சாரிம்மா.
பரவாயில்லண்ணா.
பரவாயில்லைங்க.
ஆமா, என்னது கல்யாண பத்திரிகை?
சிவகாமியோட கல்யாண பத்திரிக்கை.
சிவகாமி கல்யாணமா?
ம்,
ஆ கண்டிப்பாண்ணு.
ஏமா இந்த அண்ணனுக்கு பத்திரிகை கொடுக்க மாட்டியா? ஆ, கொடு குடுமா.
தெருவுல வச்சு பத்திரிக்கை கொடுக்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லை, கண்டிப்பா நான் வந்துடுறேன்.
கண்டிப்பா வந்துருங்க.
ஆ ஏமா இங்க வா.
சரிண்ணா. ஆ
ஆமா, என் பேர் மணிதானே, ஏன் வேம்புலி என்று கொடுத்துட்டு போற?
ஐயோ மன்னிச்சுக்கோங்கண்ணே.
தெரியாம கொடுத்துட்டோம்.
பேனா கொடு. மறக்காம வந்துருங்கண்ணே.
கண்டிப்பா வந்துடுறேன், கண்டிப்பா. அதாவது வேம்புலி, அப்ப வேம்புலி இங்கதான் இருக்கிறான்.
வேம்புலிக்கு வச்சுட்டு உடனே கிளம்பிடலாண்டி.
ஆமாடி, சீக்கிரமா கொடுக்கணும்.
இன்னும் நிறைய பேருக்கு வைக்க வேண்டியிருக்கு.
சொந்தக்காரங்களுக்குலாம் வேற நிறைய கொடுக்கணும்ல.
அதிகாரிக்கு போன போட்டுற வேண்டியதுதான். திலகர வீதி நம்பர் 27, வீட்டு நம்பரு. சீக்கிரமாக தப்பிச்சு போயிட போறான்.
ஜோசியர் என்ன இந்த பக்கம்?
ஏங்க ஏங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய், சத்தம் போடாத.
உங்களுக்கு என்னங்க வேணும்?
உனக்கு என்ன தெரியுதா இல்லையா?
தெரியும், நீங்க தண்ணி கொடுத்தவர் தானே?
அவரே தான். வேம்புலி உள்ள இருக்கானா இல்லையா?
வேம்புலிலாம் யாரும் இங்க இல்ல.
இவன் என் மேல கை வச்சுட்டான் சார்.
நான் யார் தெரியுமாடா?
ஏங்க யாருங்க நீங்க?
நான் தான்டா போலீஸ் ஆபீசர். ஆமா, உண்டில் பண்ணிடுவாமா.
ஐயோ போலீஸா? சார், வேம்புலின்னு யாருமே இங்க கிடையாது சார்.
ஏய், அவனே கொலைகாரன், அவனுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றடா நீங்க.
சொன்னா நம்புங்க சார். இவர் தான் பிரச்சனை பண்றாருன்னா நீங்களே இவர் கூட வந்து பிரச்சனை பண்றீங்களே சார்.
தொலைச்சிருவேன் தொலைச்சாமா.
அப்படி சந்தேகமா இருந்தா உள்ள போய் பாத்துங்க சார்.
போடா சார், நீங்க போங்க சார்.
நான் பார்த்து வரேன்டா அவனியா.
சார் போங்க சார், போய் பாத்துங்க சார்.
ஏய் போய் பேசியா போய் போனேன் அவன் குடி குழந்தை விட்டு கொல்ற போடா தள்ளுறா.
சார் சார் அதான் சொல்லிட்டேன்ல, மேல எல்லாம் கை வைக்காதீங்க சார். சார் சார் போங்க.
வாடா. ஏதாவது தப்பா சொன்ன ஒரு கொன்னே போடுவாமா.
சார் சத்தியமா பொய் சொல்றேன் சார், என்ன அனுப்புங்க சார்.
யாரா இது?
பரவாயில்ல, எனக்கே கார் வர வச்சிருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க நல்லா இருக்கீங்க சார்.
ஏய் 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 ஏய், சுட்டு சுட்டுவாமா.
ஏறுங்கடா.
ஏய் ஏய்,
ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ, அடிக்காத.
ரொம்ப காலி ஆயிடும் ஒண்ணு போடு.
ஏய் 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 ஏய்
ரப்பர் வாயா.
அப்பா.
நிறுத்து.
ஏய் கிங்காங், கடவுள் மாதிரி வந்து எங்களை காப்பாத்திட்டடா. எங்களை அடிச்சே கொண்டு விடாம போலுக்கு, நீ எப்படியா காப்பாத்துடா. ஏய்
காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா.
உங்க ரெண்டு பேரும் கட்டி வரைக்கும் சொன்னதே நான் தான்டா. உங்களை உயிரோடு விட்டு வச்சதே தப்புடா.
ஐயோ ஐயோ,
டேய், நான் யாரு சொல்லு?
யாரா?
எனக்கே மறந்து போச்சுடா. நீ யாரா?
நான் அடிச்சேன்ல, யாருன்னே மறந்து போச்சு. இது யாரு தெரியும் உனக்கு? நான் தான் ஜோதிடர் சிகாமணி.
தெரியலையே. நீதான் ஜோதிட தந்தை, நான் தான் மிராசு. ஏய், நீ என்கிட்ட ஜோதிட பார்க்க வரும்போது உன் மேல ஒரு கண்ணு.
ஏய், பொய் சொல்லாத. ஒரு கண்ணு வச்சு பாக்கல, நீ அரை கண்ணு வச்சு பாத்திருக்க. எப்படி ஒழுங்கா தெரியும் உனக்கு?
டேய், உனக்கு ஞாபகம் இருக்குதா? அண்ணன்கிட்ட போன் வரும்போது நீ என்ன பண்ண?
ஐயோ, அடிச்சேன்ல, எனக்கு எல்லாம் மறந்து போச்சு. ஆமா
ஏய், வேம்புடி அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ ஒளிஞ்சு எட்டி பாத்தியா இல்லையா? என்ன ஃபாலோ பண்ணியா இல்லையா?
ஆமா, ஃபாலோ பண்ண.
சரி, அதை விட்றா. நான் லவரை பக்கத்துக்காக நான் போய்கிட்டு இருந்தேன். எனக்கு லவருக்கு பயங்கர சண்டை. ஒளிஞ்சிருந்து எட்டி பாத்தியா இல்லையா?
அத பார்த்தேன், அதை பார்த்தேன்.
அதை எப்படிடா பார்த்த?
அது லவ் விஷயம் நல்லா இருந்து அதான் பார்த்தேன். ஆனா தப்பான கண்ணோட பாக்குறாமா.
அதனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா அன்னைக்கு உன்னை கொண்டு இருப்ப.
வேம்புலிய பாத்திருக்கியா நீ?
டிபார்ட்மெண்டே பாக்குற, அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
ஆறடி உயரம்,
சிவாஜி மாதிரி நட, வீரப்ப மாதிரி பயங்கரமான மீச.
ரஜினி.
சூரியனை நெருங்க முடியுமா?
ஏன்?
அதே மாதிரிதான் யானை அன்பால கட்டுப்படுத்தலாம். யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ணும்?
தூக்கி போட்டு மிதிச்சிருவா.
அதே தானே எங்க அண்ணனா.
நிறுத்தி அரை மணி நேரம் ஆகுது. ஆ ஓ ஈன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது யாராவது புதுவில்ல?
நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க, உங்களை அடிக்க கூடாதுன்னு அண்ணன் உத்தரவு.
எப்படா உத்தரவு போட்டாரு?
இப்பதான் காதுல சொல்லிட்டு போனாரு.
அத லேட்டாவா சொல்றது?
அண்ணன் லேட்டு உத்தரவு, நான் என்ன பண்றது? ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க ரெண்டு பேரும் போலீஸ் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்.
ஏய், என் வேலை போறா, என் பொண்ணு பிள்ளை தெருல நிக்கும்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
எங்க மேல போன போறமா?
அதை மீறி ஏதாவது பண்ணீங்க மண்ணோட மண்ணா போயிடுவீங்க. ஓகே போங்கடா, சொல்றேன், அவுத்து விடுங்கடா.
அவுத்து விடண்டா சீரா அவளுங்கடா.
தப்பு பண்றவனுங்களுக்குதான் அண்ணன் தான்டா என்ன.
சீரா அவளுங்கடா. டேய் முடியலடா டேய். அப்பா அப்பா
ஐயா, நீங்கள் யாரோ எவரோ, தங்களை பார்க்கும்போது முனிவர் போல் தெரிகிறது. தங்களை யாரென்று தெரிஞ்சுக்கிடலாமா? அதற்கும் சிரிப்பு தானா?
சாமி, நீங்க மட்டும் வரலைன்னா எங்களை உயிரோட விட்டுருக்க மாட்டாங்க, அடிச்சே கொண்டிருப்பாங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன் சாமி, இந்த ஊர் மக்கள் ஆதரவு அந்த வேம்புலி மேல இருக்க வரைக்கும் அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது சாமி. ஏன்னா இந்த ஊர் மக்கள் வேம்புலி மேல உயிரே வச்சிருக்காங்க. வேம்புலியை பாத்தீங்கன்னா இதை மட்டும் சொல்லிருங்க சாமி. வரட்டுமா சாமி?
ஐயா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, அந்த வேம்புலியை பார்க்க வேண்டும் என்று. முடிந்தால் அவரிடம் சொல்லுங்க ஐயா.
ஆமா சாமி.
தெய்வீக சிரிப்பை.